Episode 8. எகஸ்சேஞ்ச் மேளா! தலப்பி ஷாகி மாளிகைக்கு விருந்துக்கு வரும் பிரிட்டிஷார் தங்கள் மனைவியரை அழைத்து வர மாட்டார்கள். உல்லாசமாக இருப்பதற்கு அவர்கள் எதற்கு இடைஞ்சலாக என்ற உயரிய நோக்கம்தான் காரணம். கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை, காதலியை, ஆசைநாயகியை அழைத்து வருவர் அல்லது வருங்காலத்தில் திருமணம் செய்யவிருக்கும் பெண்களை அழைத்து வருவர். இந்தியர்களும் அப்படியே. அடுப்பூதும் பெண்களுக்கு பார்ட்டி எதற்கு என்று வீட்டுக்காரிகளை பத்திரமாக பூட்டி வைத்துவிட்டு வேறு பெண்களோடு விருந்தில் கலந்து கொள்வர். விருந்தின் இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் பிரிட்டிஷார் இந்திய பெண்களை கண்டு விலகாமல் பழக ஆரம்பிப்பார்கள், சிநேகம் பிடிப்பார்கள். பின்பு ஏரியில் வாத்து பிடிப்பார்கள். இரண்டு இதயங்களும் எக்ஸ்சேஞ்ச் ஆகும். அப்புறம் என்ன, மேளாதான். இந்தியர்கள் மட்டும் காதலில் சளைத்தவர்களா என்ன? அமர்சிங் என்ற பெரும் பணக்காரருக்கு பிரிட்டிஷ் உயர் அதிகாரி எட்வர்டின் கேர்ள் ஃப்ரெண்ட் கேத்தலின் மேல் ஈர்ப்பு வரும். முதல் நாள் பார்ட்டியில் அமர்சிங் கேத்தலின் கண்ணில் படும்படியாக அங்குமிங்கும் அலைந்தாலும் அவள் கண்டு கொள்ள மாட்டாள். காரணம், எட்வர்ட் உருரென்று முறைத்து கொண்டிருப்பார். அடுத்தடுத்த நாட்களில் எட்வர்டுக்கு இந்திய பெண் ரவணி மேல் லவ் வரும், வளரும். கேத்தலினை கண்டுகொள்ள மாட்டார். இந்த கேப்பில் அமர்சிங் கேத்தலின் முன் சென்று அம்சமாக ஹலோ என்பார். அவளும் 5 சென்டிமீட்டருக்கு புன்னகை செய்வாள். போட்டிங் we do, படகில் நாம் இருவரும் போகலாமா என்பதை தனக்கு தெரிந்த ஒன்றையனா ஆங்கிலத்தில் அமர்சிங் கேட்பார். கேத்தலின் படகில் ஏறுவாள். படகு காதலில் மிதக்கும். மொழி புரியாவிட்டாலும் கடலை போட்டுக் கொண்டிருப்பார்கள். இந்த காதலுக்கெல்லாம் மொழியா முக்கியம்? மூக்கும் மொழியும் மற்றதும் தானே முக்கியம். இப்படி பல விருந்தினர்கள் காதல் செய்வதில் மும்முரமாக இருப்பதால் டுமீல் டுமீல் சத்தங்கள் குறைந்திருக்கும். அதனால் வாத்துக்கள் அந்த காதலை வாழ்த்தும். இதயங்களின் எக்ஸ்சேஞ்ச் மேளா மும்முரமாக நடக்கும். முதலில் இதயம், அப்புறம் இன்ன பிற. சரி, இந்த பார்ட்டிகளில் மகாராஜா என்னதான் செய்வார்? அண்டர்லைன் பண்ணி ஒன்றுமே செய்ய மாட்டார். ஒரு ஓரமாக உட்கார்ந்து கொண்டு இசையை ரசிப்பார். அவ்வப்போது விருந்தினர்களிடம் வந்து உரையாடுவார். சில சமயங்கள் அவர்களுக்கு ஊற்றியும் கொடுப்பார். மற்றபடி ஒரு பெக் மது கூட குடிக்க மாட்டார். யாராவது வெளிநாட்டு பெண்கள் வந்து ஆசை ஆசையாக நடனமாட அழைத்தால் கூட கண்ணியமாக மறுத்து விடுவார். சர்வசித்தி பொருந்திய மகாராஜா ராணா உதய்பான் சிங் நல்லவர், வீரர், வனநேசர், மது ஆகாது, மாது விஷயத்தில் ஐயோ ஏகபத்னி விரதர். தன் மகாராணியை தவிர வேறு யாரையும் தவறான எண்ணத்தோடு பார்க்க கூட மாட்டார். மொத்தத்தில் மனித புனிதர். இதுதான் மகாராஜாவை பற்றி விருந்தினர்களும் ஏற்படும் இமேஜ். அப்படிப்பட்டதொரு பிம்பத்தை தான் பெரும் பாடுபட்டு காப்பாற்றி வந்தார். ஆனால் மகாராஜாவுக்கு மற்றவர்களோடு சேர்ந்து ஊற்றிக்கொள்வதில் நாட்டம் இருந்ததில்லை. தனக்கு மூட் வரும் நேரத்தில் ஒருவரை பார்த்து லேசாக கண்ணசைப்பார். அவர் திர்னார் சிங். திர்னார் சிங் உடனே மகாராஜாவின் அந்தரங்க அறைக்கு ஓடோடி செல்வார். சோமபானங்களை தயார் நிலையில் வைப்பார். சிறிது நேரத்தில் மகாராஜா அந்த அறைக்குள் நுழைவார். வேறு யாருக்கும் அந்த அறையில் நுழைய அனுமதி கிடையாது. ம் என்பார் மகாராஜா. அந்த ஒற்றை எழுத்தின் ஏற்ற இறக்கங்களையே மகாராஜாவின் மனக்குறிப்பு திர்னாருக்கு புரிந்துவிடும். சரக்கை கலக்க வேண்டியவற்றோடு கலந்து பவ்யமாக பரிமாறுவார் திர்னார்.
மதுவை விட போதைப் பொருட்களை உபயோகிப்பதிலே மகாராஜா பரமானந்தம் கண்டார். அந்த சமாச்சாரங்களை மகாராஜாவுக்கு தயார் செய்து கொடுப்பதும் திர்னார்தான். எல்லாவற்றையும் குடித்து புகைத்து முடித்துவிட்டு அந்த அறையிலேயே மகாராஜா சமர்த்தாக தூங்கிவிடுவார். அறைக்கு வெளியே அவரது இமேஜ் கற்பு கெடாமல் அப்படியே இருக்கும். மது ரகசியம் இது. மாது? தோல்பூர் அரண்மனையின் அந்தப்புரம் பெண்களால் நிரம்பி வழியவில்லை. மகாராஜா தொட்டு தாலி கட்டிய மகாராணியைத் தவிர வேறு யாருக்கும் அங்கு வேலை இருந்ததே இல்லை. பெரும்பாலான சமயங்களில் மகாராணி மல்வந்தர் கவுருக்கே அங்கு வேலை இருந்ததில்லை. அவர்களுக்கு ஆண் வாரிசு இல்லை. ஒரே ஒரு மகள்தான். பெயர் ஊர்மிளா தேவி. நபா சமஸ்தான மகாராஜா ரிபுதாமன் சிங்கின் மகனான மகாராஜா பிரதாப் சிங்குக்கு தான் இளவரசி ஊர்மிளா தேவியை கட்டி கொடுத்தார்கள் என்பதெல்லாம் உபரி தகவல். விஷயத்துக்கு வருவோம். மோகன முகம், மிகை ஒப்பனை, புத்துணர்வூட்டும் புன்னகை, ரம்மியமான உடையோடு ஒரு அழகான பெண் ஒய்யார நடை நடந்து போனால் உதய்பான் சிங் கண்டு கொள்ளவே மாட்டார். முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொள்வார். வெகு சாதாரணமான உடை, எண்ணெய் வழிய முகம், தூங்கி வழிந்த கண்கள், ஒப்பனை ஏதுமின்றி எதிரே வந்தால் போதும், மகாராஜா மதனராஜாவாக மாறிவிடுவார். அவருக்குள் காதல் உணர்வுகள் கொப்பளிக்க ஆரம்பித்துவிடும். என்னடி முனியம்மா உன் கண்ணில் மையே என்று அந்த பெண்ணை முன்னால் போகவிட்டு இவர் பின்னாலேயே செல்ல ஆரம்பித்து விடுவார். மாண்புமிகு மகாராஜா ராணா உதய் பான் சிங்கின் டேஸ்ட் அப்படித்தான் இருந்தது. ராஜ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் பெரும் செல்வந்தர்களின் வாரிசுகளோடு அஜ்மீரில் உள்ள மயோ கல்லூரியில் படித்திருந்தாலும் உதய்பானின் ரசனை அப்படித்தான் இருந்தது. ரசனைக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இல்லையே. தலப்பி ஷாகியில் இருக்கிற போது கூட உதய் பான் சிங்கின் நினைப்பு எப்போதும் ஆக்ராவுக்கு அருகில் இருக்கும் அந்த பங்களா மேல்தான் குவிந்திருந்தது. அங்குதான் இருந்தாள் அவள், அவரது ஆசை நாயகி ராம் பியாரி. மேனகையோ ரம்பையோ நமிதையோ இளவரசியோ பெரும் பணக்காரியோ இல்லை. அவள் ஒரு சாதாரண வேலைக்காரி. என்னவோ தெரியவில்லை, சாதாரண பெண்களை பார்க்கும் போதெல்லாம் சட்டென காதல் வயப்பட்டார் மகாராஜா. எப்படி அந்த பெண்ணை வசப்படுத்தலாம் என்று திட்டமிடுவார், செயல்படுத்துவார். அந்த பெண்கள் மகாராஜாவை சந்தோஷப்படுத்திவிட்டு கொடுக்கும் பணம் நகைகளை வாங்கி கொண்டு சென்று விட வேண்டும். அந்த புறத்தில் நிரந்தரமாக தங்கும் வேலையெல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. இது பற்றி வெளியில் மூச்சு விடக்கூடாது. மகாராஜாவின் இந்த லோ கிளாஸ் திருவிளையாடல்கள் ஒரு சில ராஜ விசுவாச பணியாளர்கள் தவிர வேற யாருக்கும் தெரியாது. ராம்பியாரியின் கதைக்கு வருவோம். ஒரு சுபயோக சுபதினத்தில் அரண்மனை வேலைக்காரியான ராம்பியாரி மகாராஜாவின் கண்களில் பட்டுவிட்டார். கருத்த தோல், பூனை கண்கள், தடித்த மூக்கு, அகலவாய், சற்றே பருமனான தேகம், நைந்து போன உடைகள். இது போதாதா? ஓ மேரே பியார், என் உயிரே, கித்தனா குப்சூரத் ஹே தூ, நீ இவ்வளவு அழகாய் இருக்கிறாய் என்று உருகி மருகி மருக ஆரம்பித்து விட்டார் மகாராஜா. ஏ புள்ள, அம்மா பெரிய ராசா போயும் போயும் உன் மூஞ்ச பார்த்து மயங்கி கிடக்கிறாரு. நீ என்னடான்னா யோசிச்சு நிற்கிற? சட்டு புட்டுன்னு ஆசையா நாலு வார்த்தை பேசுவியா? பியாரியின் மனராஜ கவர்ச்சியில் மயங்கி நிற்க அந்த தெய்வீக காதல் ஆரம்பமானது.
நிரந்தர காதலி ஆக்கிக் கொள்ளும் அளவுக்கு பியாரியின் மேல் மகாராஜாவுக்கு பிரியம் அதிகரித்துக் கொண்டே போனது. எத்தனை நாள்தான் இமேஜ் கெடாமல் அரண்மனையிலும் வேறு இடங்களிலும் திருட்டுத்தனமாக காதலிக்க முடியும்? பியாரிக்கென தனி பங்களா ஒன்று ஒதுக்கப்பட்டது. தோல்பூரிலிருந்து சில மைல்கள் தள்ளி ஆக்ராவுக்கு வெகு அருகில். வேலைக்காரி என்ற இமேஜுக்கேற்ற சிம்பிளான அடிப்படை வசதிகள் மட்டும் கொண்ட மாளிகை. அதன் உள்ளே ஓரளவுக்கு விசாலமான அறை ஒன்று பியாரிக்கென ஒதுக்கப்பட்டது. அறைதான் விசாலமே தவிர காற்று ஒளியெல்லாம் நுழைவதற்கு ஜன்னலெல்லாம் கிடையாது. அங்கே பியாரி கைதியாக, சீச்சீ காதலியாக வாழ ஆரம்பித்தாள். பங்களாவை காவலர்கள் பார்த்துக்கொள்ள அந்த அறையை பூட்டு ஒன்று பாதுகாத்துக் கொண்டது. ஏதாவது தேவை என்றால் பியாரி உள்ளிருந்தபடி கதவு தட்ட வேண்டும். காவலர்கள் 2 இன்ச் திறந்து என்னவென்று கேட்பார்கள். தேவையை சொன்னால் நிறைவேற்றி வைப்பார்கள். மற்றபடி பியாரியின் முகத்தை கூட அவர்கள் பார்க்கக்கூடாது. பியாரியும் காட்டக்கூடாது. இது ராஜ உத்தரவு. அப்படியே நடந்து கொண்டார்கள். மகாராஜா அவ்வப்போது பரம ரகசியமாக அந்த மாளிகைக்கு வந்து போய் கொண்டிருந்தார். அரிதாக சில நேரங்களில் பியாரியை தலப்பி ஷாகி உல்லாச மாளிகைக்கு வரவழைக்கும் வழக்கமும் மகாராஜாவுக்கு இருந்தது. அங்கும் அவளுக்கென தனியே தன்னந்தனியே ரகசிய அறை ஒதுக்கப்பட்டிருந்தது. விருந்தினர்கள் யாரும் தப்பி தவறி கூட அந்த அறைப்பக்கம் வர முடியாதபடி பாதுகாவலர்கள் பார்த்து கொண்டார்கள். அப்படித்தான் ஓர் இரவில் தலப்பி ஷாகி மாளிகையில் இரவு விருந்து ஜரூராக நடந்து கொண்டிருந்தது. மகாராஜா விருந்தினர்களை உபசரித்துக் கொண்டிருந்தார். கொஞ்ச நேரம் ஆகட்டும் என்று பொறுமையாகவும் இருந்தார். வேறெதற்கு? பியாரியை தரிசிக்கத்தான். விருந்தினர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போதையில் தங்களை மறக்க ஆரம்பித்த சமயத்தில் தன்னுடைய அறைக்குள் சென்றார் மகாராஜா. உடைகளை மாற்றிக்கொண்டு கொஞ்சம் ஒப்பனையும் செய்து கொண்டார். தனக்கு பிரியமான பிங்க் நிற தலைப்பாகையை அணிந்து கொண்டார். பார்க்கப் போவது தன் ஆசை வேலைக்காரியை அல்லவா? ஆனால் அங்கு பியாரி ஒப்பனை ஏதும் செய்து கொண்டு தன் அழகை கெடுத்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். மகாராஜாவின் மூடு முக்கியமாயிற்றே. தலப்பீர் ஷாகி மாளிகையின் வாசலுக்கு வந்தார் மகாராஜா. அவரது ரோல்ஸ் ராய்ஸ் கார் தயாராக நின்றது. காரின் ஓட்டுநர் இருக்கையில் ஏறி அமர்ந்தார். காரின் சக்கரங்கள் அனிச்சையாக பியாரியின் பங்களாவை நோக்கி உருண்டன. இன்று மகாராஜா வருவாரா மாட்டாரா என்ற விவரமெல்லாம் பியாரிக்கு தெரியாது. வேளா வேளைக்கோ அல்லது வேணும் போதெல்லாமோ உணவு வரும். சாப்பிட்டுவிட்டு கட்டை சாய்த்து கொள்ள வேண்டியதுதான். அந்த இரவில் பியாரிக்கு தூக்கம் வரவில்லை. அறையில் சன்னல்கள் இல்லாவிட்டால் என்ன, குளிர் நுழைய சிறு துவாரங்கள் போதாது? ஏகத்துக்கும் குளிர் எடுக்க நெருப்பு மூட்டலாம் என்று அடுப்பை எடுத்தாள் பியாரி. மரக்கறி இல்லை. கதவருகே சென்று குரல் கொடுத்தாள். கதவை தட்டினாள். கதவு லேசாக திறக்கப்பட்டது. நெருப்பு மூட்ட மரக்கறி வேண்டும். கொடுத்தார்கள். பியாரி அடுப்பை மூட்டினாள். நெருப்பு குளிர் எரித்து புகையாக வெளிவிட ஆரம்பித்தது. சில மைல்கள் பயணம் செய்து பங்களாவை அடைந்தார் மகாராஜா. காவலர்கள் வணங்கி நிற்க காரை விட்டு இறங்கினார். வேக வேகமாக பியாரியின் அறையை நோக்கி நடந்தார். மகாராஜாவின் காலடி ஓசை கேட்டதுமே இரண்டு காவலர்கள் பியாரியின் அறையை நோக்கி ஓடினர். பூட்டை திறந்தனர். பின்பு கதவை. திறக்கப்பட்ட மறுநொடி அறைக்குள்ளிருந்து குபீர் என்று புகை வெளிவந்து உதயபானின் முகத்தில் அடித்தது. ஐயோ, ஏன் இவ்வளவு புகை? என் பியாரிக்கு என்ன ஆயிற்று?